அத்தை வேணுமா மாமா வேணுமா?
ஓம் அன்மன்ய அன்மன்ய ஸ்வஹா. ஓம் அன்மன்ய அன்மன்ய ஸ்வஹா. ஓம் சரஸ்வதி அன்மன்ய ஸ்வஹா. ஓம் தேவ சகிய ஸ்வஹா. அக்னி சானதாபி தாந்தாரயாமி அர்தாசம் சம்ப்ரோக்ஷயாமி தைகம் ரூபயாமி. ஓம் பூர்புவ சுப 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 ஸ்வாஹா. ஓம் அக்னியே ஸ்வாஹா. ஓம் இந்திராயே ஸ்வாஹா. ஓம் வாயுவே ஸ்வாஹா. ஓம் ஈசானாயே ஸ்வாஹா. ஓம் குபேராயே ஸ்வாஹா. ஓம் நிரியே ஸ்வாஹா. ஓம் பூர்புவ சுப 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 ஸ்வாஹா. இப்போ மெல்ட் அப்படியே பண்ணிக்கலாம். சரி, அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சூப்பரா இருக்கு.
இல்லை, பரவாயில்ல.
அம்மா கொடுத்துறதுல இங்கே வச்சுட்டு அம்மா அந்த அம்மாக்கு இங்கே வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். பண்ணி தெளிச்சு விட்டுடலாம். என்ன?
எதிர்மறை அடுத்து
ஆ?
ஆஹா.
இது எடுத்த உடனே இது மேலே
இதே மாதிரி வச்சிடலாம். வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு
இந்த கலச தண்ணியை ஊற்றிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறமா அலங்காரம் பண்ணிட்டு இப்படியே வச்சுட்டு ஊஞ்சல் வச்சு ஊஞ்சல் வச்சுக்கலாம்.
ஓம் கணநாகன் சுவா கணதி மகாமே கமிக வீணாவஸ்ரசம் ஜெயசராஜம் ரமணா பிரஸ்வான சுபன் நோதவேச ஸ்வாஹா. ஓம் கணநாகன் சுவா கணதி மகாமே கமிக வீணாவஸ்ரசம் ஜெயசராஜம் ரமணா பிரஸ்வான சுபன் நூதுவேச ஸ்வாஹா. எதுக்கு மந்திரம் சொல்லி சுவாகா சொல்றோம்னா போடணும்.
சுவாகா சொல்ல போடணும்.
எதுக்காக? அதுக்கு இல்ல, அக்னியோட மனைவி பேர் வந்து சுவாகாய். இப்ப நான் அந்த சங்கல்பம் எல்லாம் வாங்கினால நமக்கு என்னென்ன குறைகள்லாம் சொன்ன பாருங்க. இது வந்து இந்த சுவாகாய் கேட்டுட்டு பூஜை எல்லாம் முடிச்சு நம்ம எதாஸ்தானம் பண்ணும்போது அது என்ன பண்ணோம், எல்லா சுவாமிக்கு போய் இந்த இடத்துல இந்த நேரத்தில் பூஜை நடந்தது, இவங்க என்னென்ன ஆகாரம் கொடுத்தாங்க, அவங்க என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க, இங்க நிறைவேற்றணும்னு எல்லா சாமிகிட்ட போய் சொல்றது ஏன்னா இந்த சுவாகாய் செய்யற வேலை. அதனால தான் மந்திரம் முடிச்சோன்னா சுவாகா சுவாகான்னு சொல்றது. அந்த சுவாகா சொல்லும் போது தான் ஆகுதி கொடுப்பாங்க. ஓம் கணநாகன் துவா கணபதி மகாமை கமிக வீணாவஸ்ரவஸ்ரம் ஜெயசராஜம் பிரம்மணா பிரஸ்வான சூபன் நூதவே சேசானக்ய ஸ்வாஹா. ஓம் கணநாகன் துவா கணபதி மகாமை கமிக வீணாவஸ்ரவஸ்ரம் ஜெயசராஜம் பிரம்மணா பிரஸ்வான சூபன் நூதவே சேசானக்ய ஸ்வாஹா. ஓம் கணநாகன் துவா கணபதி மகாமை கமிக வீணாவஸ்ரவஸ்ரம் ஜெயசராஜம் பிரம்மணா பிரஸ்வான சூபன் நூதவே சேசானக்ய ஸ்வாஹா. ஓம் கணநாகன் துவா கணபதி மகாமை கமிக வீணாவஸ்ரவஸ்ரம் ஜெயசராஜம் பிரம்மணா பிரஸ்வான சூபன் நூதவே சேசானக்ய ஸ்வாஹா. ஓம் கணநாகன் துவா கணபதி மகாமை கமிக வீணாவஸ்ரவஸ்ரம் ஜெயசராஜம் பிரம்மணா பிரஸ்வான சூபன் நூதவே சேசானக்ய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் கிரீம் கம் கணபதே வரவரத சர்வஜன்மே அஸ்மானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் கிரீம் கம் கணபதே வரவரத சர்வஜன்மே அஸ்மானாய ஸ்வாஹா. ஓம் ஐ ஏகதந்தாய விநாசினே சிவசுதாய ஸ்ரீவர்தமூர்த்தே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ராதபதே நமோ கணபதே நமோ பிரமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விநாசினே சிவசுதாய ஸ்ரீவர்தமூர்த்தே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ராதபதே நமோ கணபதே நமோ பிரமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விநாசினே சிவசுதாய ஸ்ரீவர்தமூர்த்தே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ராதபதே நமோ கணபதே நமோ பிரமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய வீரவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவதமூர்த்தே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ராதபதே நமோ கணபதே நமோ பிரமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விநாசினே சிவசுதாய ஸ்ரீவதமூர்த்தே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரா நிர்விघ्नं குருவே தேவோ சர்வகாரி சர்வதாய ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரா நிர்விघ्नं குருவே தேவோ சர்வகாரி சர்வதாய ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரா நிர்விघ्नं குருவே தேவோ சர்வகாரி சர்வதாய ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரா நிர்விघ्नं குருவே தேவோ சர்வகாரி சர்வதாய ஸ்வாஹா. ஓம் கஜானாய வித்மஹே கஜமுகாய தீமஹி தன்னோ மகாகணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் கஜானாய வித்மஹே கஜமுகாய தீமஹி தன்னோ மகாகணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் கஜானாய வித்மஹே கஜமுகாய தீமஹி தன்னோ மகாகணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மகாகணபதி அக்னி ரூபாய இதந்த மம. அது அப்படியே கீழே வச்சிருங்க. இது வந்து பிரதானமாக மகாகணபதி பண்ணோம். அடுத்து நவகிரகத்துக்கு பண்ண போகிறோம். சரிங்களா? சொல்லுங்க. அஸ்வின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா சூரிய கிரக தோஷ நிவர்த்திகர்த்தானா சூரிய கிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்திகர்த்தானா சூர்யாய ஸ்வாஹா. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிச்சரிய ராகவே கேது நமோ நம ஸ்வாஹா. அடுத்தது சந்திரன். நீங்கள் எல்லாரும் கூட சொல்லலாம், ஏன்னா இந்த நவகிரகத்துக்கு பண்ண போகிறோம். ஏன்னா இந்த இதில் வந்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு, அதுக்கப்புறம் சனீஸ்வரன், அப்புறம் குரு பயிற்சிலாம் ஆயிருக்கு. இந்த மந்திரத்தை நம்ம சொன்னாலே வந்து நம்மளுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்தது சந்திரன். சொல்லுங்க. அஸ்வின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா சந்திரகிரக தோஷ நிவர்த்திகர்த்தானா சந்திரகிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்திகர்த்தானா சந்திராய ஸ்வாஹா.
அக்னிதேவதா சந்திரகிரக தோஷ நிவர்த்திகர்த்தானா சந்திரகிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்திகர்த்தானா சந்திராய
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிச்சரிய ராகவே கேது நமோ நம ஸ்வாஹா. இப்போ வந்து நவகிரகத்தில் ஏன் கந்திஷ்டின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இதே கிரகத்தில் இன்னொருத்தர் இருப்பார். இப்போ நம்ம ஒரு கிரகத்தில் ஆட்சி செய்கிறோம்னா நம்ம மாதிரி இன்னொருத்தர் ஒரு கிரகத்தில் ஆட்சி செய்வாங்க. அதுல இருந்து யாராவது போறாம போடுவாங்களா, இவன் நல்லா வரான், இப்படி போய் வண்டிலாம் வாங்கலாம், இப்படி இருக்கிறான், அந்த கந்திஷ்டி படுறதுல அதுவும் நமக்கு படக்கூடாது. அந்த கிரகத்திலான தோஷமும் நமக்கு படக்கூடாதுன்னு இது சொல்லி போடுறது. அடுத்தது அங்காரகன் செவ்வாய். சொல்லுங்க. அஸ்வின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா அங்கார கிரக தோஷ நிவர்த்திகர்த்தானா அங்கார கிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்திகர்த்தானா அங்காராய ஸ்வாஹா.
அஸ்வின் மண்டலே அக்னி தேவதா அங்காரகிரக தோஷ நிவர்த்திகர்த்தா அங்காரகிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்திகர்த்தா அங்காராய
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிச்சரிய ராகவே கேது நமோ நம ஸ்வாஹா. அடுத்தது புதன். சொல்லுங்க. அஸ்மின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா புதகிரக தோஷ நிவர்த்திகர்த்தானா புதகிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்திகர்த்தானா புதாய ஸ்வாஹா.
அஸ்வின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா புதகிரக தோஷ நிவர்த்திகர்த்தா கந்திஷ்டி தோஷ நிவர்த்திகர்த்தா புதாய ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிச்சரிய ராகவே கேது நமோ நம ஸ்வாஹா.
அடுத்தது வந்து குரு பகவான். குரு பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு ஜாதகத்துல குரு பலம் இருந்தால் தான் கல்யாணம், கல்வி, யோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து குரு பார்வை இருந்தால் மட்டும் தான் நடக்குமா. ஆனால் நல்லா வேண்டிக்கோங்க. சொல்லுங்க, அஸ்மின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா குரு கிரக தோஷ நிவர்த்தி கர்த்தானா குரு கிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்தி கர்த்தானா குருவே ஸ்வாஹா.
அஸ்வின் மண்டலே அனிதேவதா சதிதேவதா குருகிரக தோஷ நிவேதிகர்த்தான குருகிரக கந்தஷ்டி தோஷ நிவர்த்திகர்த்தான குருவே
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சஞ்சரிய ராகவே கேதுவே நமோ நம ஸ்வாஹா. அடுத்தது சுக்ரன். சொல்லுங்க, அஸ்மின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா சுக்கிர கிரக தோஷ நிவர்த்தி கர்த்தானா
அஸ்வின் மண்டலே அனிதேவதா சதிதேவதா சுக்ரகிரக தோஷ நிவேதிகர்த்தான சுக்ரகிரக கந்தஷ்டி தோஷ நிவேதிகர்த்தான சுக்ராய
கந்திஷ்டி தோஷ நிவர்த்தி கர்த்தானா ஸ்வாஹா. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிச்சரிய ராகவே கேதுவே நமோ நம ஸ்வாஹா. அடுத்தது வந்து சனீஸ்வரன். சனீஸ்வரன் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம ஜாதகத்தில் சனி திசை, சனி புத்தி, சனியோட ஏதோ குரோதமாக இருந்தாலும் அது அனுகூலமாக இருக்கணும், குரோதமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அஸ்மின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா சனி கிரக தோஷ நிவர்த்தி கர்த்தானா சனி கிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்தி கர்த்தானா சனீஸ்வராய ஸ்வாஹா.
அஸ்வின் மண்டலே அனிதேவதா சதிதேவதா சனிகிரக தோஷ நிவேதிகர்த்தான சனிகிரக கந்தஷ்டி தோஷ நிவேதிகர்த்தான சனீஸ்வராய ஸ்வாஹா.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிச்சரிய ராகவே கேதுவே நமோ நம ஸ்வாஹா. அடுத்தது கேது. சொல்லுங்க, அஸ்மின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா கேது கிரக தோஷ நிவர்த்தி கர்த்தானா கேது கிரக கந்திஷ்டி தோஷ நிவர்த்தி கர்த்தானா
அஸ்வின் மண்டலே அனிதேவதா அதிதேவதா கேது கிரக தோஷ நிவேதிகர்த்தான கேது கிரக கந்தஷ்டி தோஷ நிவேதிகர்த்தான கேதுவே ஸ்வாஹா.
ஸ்வாஹா. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிச்சரிய ராகவே கேதுவே நமோ நம ஸ்வாஹா. நிறைவா ராகு. சொல்லுங்க, அஸ்மின் மண்டலே அதிதேவதா அதிதேவதா ராகு கிரக தோஷ நிவர்த்தி கர்த்தானா
அஸ்வின் மண்டலே அனிதேவதா அதிதேவதா ராகு கிரக தோஷ நிவேதிகர்த்தான ராகு கிரக கந்தஷ்டி தோஷ நிவேதிகர்த்தான ராகுவே
கந்திஷ்டி தோஷ நிவர்த்தி கர்த்தானா ஸ்வாஹா. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிச்சரிய ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாஹா. மகாநவகிரக அக்னிரூபாய தஹந்தபம. எல்லாரும் கொஞ்சம் போட சொல்லுங்க. அப்படியே ஒவ்வொரு ஆள் வாங்க. இந்த நவகிரக தோஷ நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு. அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணா. பேர் என்ன? சின்னண்ணா வாங்க. நான் வீட்டில் எல்லாரும் வேண்டிட்டு நவகிரக தோஷ நிவர்த்தி ஆகணும் நான் வேண்டிட்டு.
வாங்கம்மா, ஒருத்தர் வாங்கம்மா.
என்னடா பையன் பூ அதிகமான பேர். ஏய் நவீனே, இங்கோடா டேய்.
நீ இப்படி வா, அப்படி வா, அப்படி வா. அம்மா,
மாலை போடுறியா? சாமி சரணம், சாமி சரணம்.
நவகிரக தோஷம் தொழில் நல்லா வரணும். அடுத்த வருஷம்லாம் ஈஸியாகவே இருக்கணும். ஒரு நாள் கூட ஃப்ரீயாக இருக்கக்கூடாது.
நல்லா வேண்டிக்கிட்டு போடுங்க. அந்த மாதிரி அடுத்த வாட்டி ஹோமத்துக்குலாம் நல்ல செஞ்சோடு.
போமா, அதெல்லாம் இல்லை.
அட, உள்ள உள்ள உள்ள, அப்புறம் வெளியே
ஆமாம், அப்புறம் அப்படியே உள்ள போயிட்டாங்க.
அப்புறம் வெளியே.
ரெண்டு கையில பிடிச்சி அப்படியே வந்து போட்டு சாமி.
சார், தண்ணி கொடுங்கப்பா. உள்ள கேன் இருக்கு.
தண்ணியா?
மண்கட்டை பார்த்து மிச்சி போடுங்க.
வாங்க வாங்க.
யார் சில்லறை காசு போட்டா? இப்போ போடக்கூடாது. கொண்டு வாங்க.
அதுதான் நெட்டு இருக்கு.
அப்படியே உள்ள இருக்க திருப்பி வெளியே போடுங்க. அதே மாதிரி போட்டு போடுறது.
நான் போட்டுறேன்.
நவகிரக தோஷம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டி.
கொடுத்துருங்க, கொடுத்துட்டாங்க.
நான் இப்போ ரெண்டு கையில பிடிச்சி அப்படியே வந்து போட்டு சாமி.
அப்படியா? வியாபாரத்துக்கு இதாகும். கோயில்
சாமி கும்பிடுறாங்களா, அவங்களுக்கு
கொடுக்கலாம். கொடுக்கும்போது அவங்களுக்கும் ரொம்ப இதாக இருக்கும். திருப்பி பூஜை யாக பூஜை சொல்லிட்டு சொல்லி பண்ணும்போது மைண்டில் போய்
ஏன்னா நம்ம திரும்ப அவங்களுக்கு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் தான்.
அதான் கேட்குறேன். ஏன்னா இருக்கிறத நம்ம வச்சுட்டு என்ன பண்ண போறது? ஒரு பட்சம்.
இப்போ நல்லா வேண்டிக்கோ. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா. பூர்ணாஹுதி உத்தமம் ஃபட் ஸ்வாஹா. இல்லை, தேங்காய் உடைக்க சொல்லுங்க.
ஃபோன் பண்ணிட்டேன் மீனாட்சி.
ஆ.
யார் காமிச்சிக்கிறேன். ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ன தஸ்மே நமோ வைஷ்ணவாய குபேர வைஷ்ணவாய மகாராஜாய நம. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே சர்வே கௌரி நாராயணி நமோஸ்துதே பகவான் தீபம் தரிசயாமி.
தாயே.
அந்த நான் அரிசி எடுத்துடுறேன். அபிஷேகத்துக்கெல்லாம் ரெடி பண்ணு. தண்ணி கிண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் குடிங்க.
எல்லாத்தையும் தண்ணி குடிச்சிட்டு வா.
அபிஷேகத்துக்கு
அபிஷேகத்துக்கு தண்ணி வேணுமா? குடிச்சுக்கோ. கொஞ்சம்
என்னென்ன அபிஷேகம் உண்டு
எங்க
அம்பாளுக்கு?
அம்பாளுக்கு அபிஷேகமா? நம்ம மலையூர்ல பண்றதுதான்.
எது?
அது எல்லாமே பண்ணுவேன். குங்குமம், திருநூறு, அந்த சந்தனம் மட்டும் பண்ண மாட்டேன், திருநூறு பண்ண மாட்டேன். மீதி அனைத்துமே பண்ணுவேன். பால், பன்னீர், சொர்ணாபிஷேகம் எல்லாமே பண்ணுவேன்.
ஆ, நான் அந்த அரிசி எடுத்துறேன்.
ஃபர்ஸ்ட் மஞ்சள் பண்ணுவேன், ரெண்டாவது குங்குமம் பண்ணுவேன், மூணாவது வந்து கனி பண்ணுவேன், நாலாவது வந்து இது பண்ணுவேன், இது என்னது, பால் பண்ணுவேன், அஞ்சாவது வந்து சொர்ணாபிஷேகம் பண்ணுவேன்.
சரி, இதெல்லாம் எடுத்துடுறேன். யாரை கட்டிட்டு கலசம் எடுத்து கொடுக்குறேன்.
ம்
உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சொம்ப தட்டிட்டு சாமி காமிச்சிடலாம்.
ம் அம்மா கோயிலுக்கு வச்சிடலாமா?
ஆ, வச்சிடலாம். அப்போ தான் அபிஷேகம் பண்ண முடியும் சாமியை.
சரி.
இந்த அரிசியை மட்டும் எடுத்துறேன். அப்படியே யாராவது.